ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
இந்நிலையில நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Thuglak Ramesh அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த sengottaiyan அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு 10 நாள் கெடு, உங்களுடைய பார்வை என்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சந்தித்த தோல்வி என்பது இதுவரை அந்த கட்சி காணாத ஒரு பெரும் தோல்வி.
ம்
12 நாடாளுமன்ற தொகுதிகளில் 3வது இடத்தையும் 13வது ஒரு தொகுதியில் 4வது இடத்தையும் அதிமுக பெற்றது.
ம்
7 தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்தது. இந்த தோல்விக்கான காரணம் என்ன என்று அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் விரிவாக ஆராயவே இல்லை.
ம்
ஒரு 6 பேர் சேர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமியிடம் சென்று குறைந்தபட்சம் கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள், நீக்கப்பட்டவர்கள் இவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். தென்பகுதியிலே அதிமுக வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட தோற்றிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் நம்மை விட கூடுதலாக வாக்கு வாங்கியிருக்கிறார்கள், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். குறிப்பாக திரு OPS அவர்களும் திரு TTV Dinakaran அவர்களும். மதுரையிலே பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் போட்டியிட்ட தொகுதியிலே அதிமுக கட்டுத்தொகையை பறிகொடுத்தது என்றால் அது மிகவும் அசிங்கம். இப்படிப்பட்ட சூழல் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் திரு OPS, திரு TTV Dinakaran போன்றவர்கள் மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும். ஏன் திருமதி sasikala அவர்களை கூட இணைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கருத்தை நீண்ட நேரம் வலியுறுத்தி வாதாடிய போது திரு எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்காமல் நிராகரித்தார். நிராகரித்ததோடு மட்டுமல்ல, அப்படி கருத்து கூறிய 6 பேரில் 2-3 பேரை அதற்கு பிறகு திட்டமிட்டு ஒதுக்க ஆரம்பித்தார். அவர்களில் ஒருவர் தான் திரு sengottaiyan. திரு sengottaiyan Edappadi பழனிசாமியை விட அந்த கட்சியில் சீனியர், செல்வாக்கோடு வளைய வந்தவர். அப்படிப்பட்டவர் 2000 மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் வேட்பாளர் பெயருக்கே அவரது பெயர் பரிசீலிக்கப்பட்டது. அப்படிப்பட்டவரை சர்வ அலட்சியமாக திரு எடப்பாடி பழனிசாமி நடத்தினார். இந்த நிலையில்தான் பூனைக்கு யார் மணி கட்டுவது என்றிருந்த நிலையில் திரு sengottaiyan துணிச்சலாக பேட்டி கொடுத்திருக்கிறார். அதிமுக தொண்டர்கள், கீழ்மட்ட நிர்வாகிகள், ஏன் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய புள்ளிகள் பல பேருடைய உள்ளத்தில் இருக்கிற கருத்தை தான் திரு sengottaiyan இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்ற அவரது குரல் அலட்சியப்படுத்தப்படுமானால் மீண்டும் அதிமுக அதே தென்பகுதியிலும் டெல்டா மாவட்டத்திலும் சரிவை சந்திக்கும் என்பதுதான் யதார்த்த நிலை.
ம் ஓகே, இதுல வந்து நான் வந்து பல மூத்த முன்னாள் அமைச்சர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன்ற சென்ஸ்ல தான் அவர் பேசினார். 6 பேர் கொண்ட அந்த பட்டியலை மீண்டும் ஒரு முறை சொன்னார். இதுல வந்து 10 நாள் கெடு முடிஞ்சிச்சுன்னா நான் வந்து அவர்களெல்லாம் ஒன்று திரட்டி நாங்கள் ஒருங்கிணைக்கும் முயற்சி செய்வோம்னு சொல்றாரு. உள்ள பார்ட்டிக்குள்ள திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு எப்பேற்பட்ட ரெஸ்பான்ஸ் இருக்கு? ஆதரவு இருக்கா?
இந்த 6 பேர் ஏற்கனவே கருத்து தெரிவித்த 6 பேர், இவரை தவிர்த்து விட்ட 5 பேர் இப்போது வெளிப்படையாக திரு செங்கோட்டையனை ஆதரிக்க முன்வருவார்களா அல்லது திரு எடப்பாடியிடம் பேசி பார்த்து பயன் இல்லாவிட்டால் அமைதியாக இருந்து விடுவார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ம் ம்
10 நாள் என்பது அவர் ஒரு கெடு மாதிரி சொன்னாரே தவிர அவரே பின்னால ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் போது பார்ப்போம் என்ன டெவலப்மெண்ட் நடக்கிறது, ஒரு மாசம் ஆனாலும் பரவாயில்லை என்று ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் மிக விரைவாக ஒன்றுபடுவது குறித்த முடிவு பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ எடுக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டாக வேண்டும். இல்லாவிட்டால் அதிமுகவுக்குள் தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரிக்கும். இன்னொன்று, இந்த சர்ச்சை தோற்றுவிக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் அச்சு ஊடகம் மற்றும் காட்சி ஊடகத்தில் அதிமுக குறித்த எதிர்மறையான செய்திகள் சர்ச்சைகள் தான் வலுப்படுமே தவிர ஆளுங்கட்சியை பற்றியோ வேறு விஷயங்களை பற்றியோ சர்ச்சை நடக்காது.
ம்
எதன் பக்கம் கவனம், மக்கள் கவனம் இருக்க வேண்டுமோ அது இருக்காமல் அதிமுக பக்கம் மட்டும்தான் விவாதிக்கப்படும். இதற்கு காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி தான்.
இதுல மூத்த தலைவர்கள் எப்படி ரியாக்ஷன் பண்ணுவாங்க? நீங்க சொன்ன அதே 6 பேர், அதுல திரு வேலுமணி, திரு தங்கமணி, திரு CV Shanmugam, Thiru KP Anbazhagan, Thiru Natham Viswanathan, இது போன்ற மூத்த தலைவர்கள் அதிமுகல இந்த 10 நாள் அடுத்து வரக்கூடிய காலங்கள் எப்படி ரியாக்ஷன் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
யாரும் பொது வழியில் ரியாக்ட் செய்வார்கள் என்று தோன்றவில்லை.
ம்
அதிகபட்சம் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் இது குறித்து பரிசீலிக்கலாம் என்று அவர்களிலே 2-3 பேர் கூறக்கூடும். ஆனால் இறுதியாக முடிவெடுக்க வேண்டியவர் திரு எடப்பாடி பழனிசாமி தான். குறைந்தபட்சம் பல்வேறு மாவட்ட செயலாளர்களின் கருத்தை அவர் கேட்டால் கூட தென்பகுதியில் இருப்பவர்களும் டெல்டாவில் இருப்பவர்களும் சேர்த்துக் கொள்ள கூடாது. ஆனால் அவர் கருத்தை கேட்பாரா என்பதுதான் சந்தேகமாக இருக்கிறது.
ம்
ஒருவேளை திரு செங்கோட்டை இவ்வாறு பேசியதற்காக அவர் மீது கட்சி விரோத நடவடிக்கை எடுக்கப்படுமானால் பலத்த சேதத்தை சந்திக்கும்.
ஓகே, இதுல பின்னாடி பேசுறாங்க அப்படின்னா பின்னாடி அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? பின்னாடி திரு செங்கோட்டையன் அவர்கள் பேச விடவும் வாய்ப்பு இருக்கா?
ரெண்டுமே நடக்கும். செங்கோட்டையனிடமும் அண்ணா அப்படியே தைரியமா இருங்க, அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துடாதீங்க, நாங்க எடப்பாடி கிட்ட பேசுறோம்னு சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமியிடமும் அவருடைய யோசனையை பரிசீலிப்போம் என்று சொல்லுவார்கள். அவரை விட்டுவிட வேண்டாம் என்று சொல்லுவார்கள். இறுதியில் எந்த முடிவு எடுபட போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுல பாஜகவோட ரோல் என்னவா இருக்கும் சார்? திரு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்கள், இது நல்ல முயற்சி, தேவைப்பட்டால் எங்களிடம் கேட்டுக்கொண்டால் நாங்கள் பின்னால் இருந்து ஹெல்ப் பண்ணவும் தயார் அப்படின்றத திரு நயினார் நாகேந்திரன் சொல்கிறார். எப்படி இருக்கும் பாஜகவின் ரோல்?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்றுதான் விரும்புவதாக அண்மையிலே வெளிவந்த ஒரு செய்தி, அதாவது டெல்லியில 2 நாட்களுக்கு முன் நடந்த கோர் கமிட்டி கூட்டத்தில் தமிழக பாரதிய ஜனதாவில் அமித்ஷா அவர்கள் பேசியதாக ஒரு தகவல் இருக்கிறது. ஆகவே அவர்கள் இவர்களை எல்லாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் பாரதிய ஜனதா எண்ணமாக இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி தன் பிடிவாத நிலையில் இருந்து இறங்கி வருகிறாரா என்பதைத்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இதுல திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து நான் டிடிவி தினகரன் அவர்களோட டச்சில் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ் டச் இருக்குன்னு சொல்றாரு, அவங்களாம் திரும்பி வரணும்னு சொல்றாரு, மறுபரிசீலனை செய்யணுன்றாரு, வருவார்கள் நம்ப வேணும்னு சொல்றாங்க. இதுல திரு அண்ணாமலை அவர்களோட ரோல் என்னவா இருக்கும்? ஏன்னா 2024 என்டிஏ கட்டமைத்ததுல அவர் பெரிய ரோல் இருந்தது. இப்போது 26க்கான என்டிஏ ரோல் எப்படி இருக்கும்? இந்த sengottaiyan அவர்களுடைய அவரோட மூவ்ல ஏதாவது திரு அண்ணாமலை ரோல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
திரு அண்ணாமலை அவர்களோ, திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோ, திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் டிடிவி அவர்களுக்கும் அப்பீல் தான் விட முடியும். அவர்களை அழைத்து கௌரவமாக அவர்கள் தங்களுக்கு மரியாதை அளிக்கப்படவில்லை என்று நினைக்கிறார்கள். அந்த மரியாதையை அளிக்க வேண்டியது, நீங்கள் எங்களோடு தான் இருக்கிறீர்கள் என்று கூற வேண்டியது பாரதிய ஜனதா மேலிடம். அதாவது திரு அமித்ஷா அல்லது திரு நட்டா போன்றவர்கள் அழைத்து பேச வேண்டும். அப்போதுதான் அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பிருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ஓகே, இதுல ஒரு ஒன் ஃபைனல் தாட் உங்ககிட்ட இருந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஒருங்கிணைப்புக்கு விஷயத்திற்கு திரு இபிஎஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறார்?
அது எனக்கும் புரியவில்லை. நானும் உங்களைப் போலவே தான் அந்த முடிவை அறிய காத்திருக்கிறேன்.
பட் உங்களுக்கு உள்ள நடக்கிற சிலது தெரியும்ல சார்?
இல்ல, உள்ளே நடக்கிறது என்றால் அதிமுகவினுடைய இதர முன்னணி தலைவர்களோடு எனக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. ஆனால் திரு இபிஎஸ் அவர்களோடு எனக்கு நெருக்கமான தொடர்பு கிடையாது. அவர் இதுவரை எதிர்மறையாகத்தான் சிந்தித்து வந்திருக்கிறார். இந்த முறை கட்சி பலவீனமாக இருக்கிறது என்று கருத போகிறாரா, அல்லது தனக்கு வர கூடுகிற கூட்டத்தை பார்த்து இவர்களெல்லாம் தயவில்லை தேவையில்லை என்ற முடிவுக்கு எடுக்கப் போகிறாரா என்பதை நாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும்.
ஆடிட்டர் குருமூர்த்தி அவருடைய ரியாக்ஷன்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். அதிமுக ஒருங்கிணைப்பு பத்தி அவரும் பேசியிருக்கிறார். சேர்ந்தால் இபிஎஸ்க்கு தான் நல்லதுன்னு சொல்லியிருக்கிறார். அது இபிஎஸ்க்கு தெரியும்னு சொல்லியிருக்கார். உங்ககிட்ட அதுக்கான ரியாக்ஷன்ஸ் தான் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஹலோ,
ஹலோ, கேக்குதா சார்?
கேட்குது சார். நான் திரு ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் அதிமுக எது செய்தால் நல்லது என்று கூறுகிறார். அதுதான் என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோட இந்த டீட்டெயிலாக பேசுறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
திரு Thuglak Ramesh அவர்கள் மூத்த பத்திரிகையாளர். அவர் நம்மோடு இணைந்து அவருடைய முக்கியமான கருத்துக்களை சொன்னதை பார்த்தோம். அவர் வந்து முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். திரு இபிஎஸ் அவர்கள் என்ன பண்ண போறாருன்றதை எனக்கும் தெரியல, யாருக்கும் தெரியாது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பின்னாடி எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை, அவர்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறார் திரு Thuglak Ramesh அவர்கள். மூத்த தலைவர்கள் பலரும் வந்து திரு sengottaiyan அவருடைய கோரிக்கையை பரிசீலிக்க சொல்லலாம் இபிஎஸ் இடம் அப்படின்றதும் சொல்லியிருக்காரு நமது திரு Thuglak Ramesh அவர்கள்.